மகாநதி சீரியலை விட்டு காவேரி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை லட்சுமி பிரியா அவர்கள் சீரியலை விட்டு விலக போறதாவும், அதை தொடர்ந்து அடுத்து அந்த கேரக்டர்ல காற்றுக்கென்ன வேலி சீரியல்ல வெண்ணிலாவா நடிச்ச நடிகை பிரியங்கா நடிக்க போறதா சில செய்திகள் ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை, ஏன் இப்படி ஒரு செய்தி போயிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்ப ரசிகர்கள் ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வர சீரியல் தான் மகாநதி. குறிப்பா விஜய் கேரக்டர் வந்ததுல இருந்து பல எதிர்பார்க்காத விஷயங்கள் நடந்துட்டு வருது. ரீசெண்டா காவேரிக்கும் விஜய்க்கும் கல்யாணமும் நடந்துருச்சு. மேலும் சீரியல்ல அடுத்தடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படின்னு விறுவிறுப்பா போயிட்டு இருக்க நிலையில திடீர்னு நடிகை லட்சுமி பிரியா இந்த சீரியலை விட்டு விலக போறதா சில செய்திகள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்து அந்த கேரக்டர்ல நடிகை பிரியங்கா அவர்கள் நடிக்க போறதா சொல்லிட்டு வராங்க. ஏற்கனவே இவங்க ஜோடி காற்றுக்கென வேலி சீரியல்ல மிகப்பெரிய ஹிட் ஆனனால இவங்களே மீண்டும் நடிக்க போறதா சொல்லப்பட்டிருக்கு. நடிகை லட்சுமி பிரியா அவர்கள் விலக என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இப்போ அவங்க புதுசா ஒரு மலையாள சீரியல்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. இதனால கால் ஷீட் ரெண்டுக்கும் சரியா கொடுக்க முடியாது அப்படின்றனால அவங்க மகாநதி சீரியலை விட்டு விலக போற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதுவரைக்கும் இத பத்தி எந்த ஒரு அபிஷியல் அப்டேட்டும் வரல. அது மட்டும் இல்லாம நடிகை லட்சுமி பிரியாவுக்கு இந்த மகாநதி சீரியல் மூலியமானதான் எக்கச்சக்கமான ரசிகர்கள் உருவாகி இருக்காங்க. மேலும் சீரியல் இப்ப ரொம்பவே சூப்பரா போகுது. இதனால இப்போதைக்கு விலக வாய்ப்பு இல்ல அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மகாநதி சீரியலை விட்டு நடிகை லட்சுமி பிரியா விலக போறதா சொல்லி வெளியாகி இருக்க இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.